Ayur Tamil Vedha, the complete health care.
கத்தாழை ஜெல்லை எப்படியெல்லாம் நமக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை எப்படியெல்லாம் நமக்கு அது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தது, நம்ம வீட்டில் எப்படி நேச்சுரலாக கத்தாழை ஜெல்லை ரெடி பண்ணுறது அப்படின்னு. அதில் நிறைய பேர் கமெண்டாக டவுட்டாக கேட்டிருந்தது, எப்படி கத்தாழை ஜெல்லை நமக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. கத்தாழை ஜெல்லை நம்ம ஹேருக்காக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஃபேஸுக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இது வந்து இப்போ நம்ம பார்த்தா நிறைய காஸ்மெட்டிக்ஸில் ஆடாகி வர ஒன்று தான் கத்தாழை ஜெல்லுன்றது. நம்ம வீட்டில் இருந்து வெளியில் போகும்போது எப்படியானாலும் நம்ம ஃபேஸில் சூரிய கதிர்களால் கொஞ்சம் கருமை நிறம் விழுந்துடும். இது வந்து சன் டேன் அப்படின்னு சொல்லும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கத்தாழை ஜெல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இது வந்து நம்ம வெளியில் போயிட்டு வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் இந்த கத்தாழை ஜெல்லை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை கை காலுகள்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிய பிறகு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணியாலே போகுது. சன் டேன் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை ரொம்ப சீக்கிரம் குணப்படும். அந்த மாதிரி முகத்தில் உள்ள முகப்பரு ரொம்ப சீக்கிரம் ஆறுவதுக்கும் குணப்படுவதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கத்தாழை ஜெல். அந்த மாதிரி ட்ரை ஸ்கின் அவாய்ட் பண்ணுறதுக்கும் மாய்ஸ்சரைஸாக ஆக்ட் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நேச்சுரலாக இருக்கிறதுனால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா க்ரீமு அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணுறது அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் நமக்கு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆண்களுக்கு ஆஃப்டர் ஷேவுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம். ஷேவிங் முடித்த பிறகு ஃபேஸில் இது ஒரு ரெண்டு நிமிஷம் தடவிட்டு நார்மல் வாட்டரில் நமக்கு இது வாஷ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நம்ம ஃபேஸில் இல்லை கை கால்களில் இருக்கிற தோல் சுருக்கங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிற கத்தாழை ஜெல்லு வந்து நமக்கு தலையில் கூட பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு கொஞ்சம் எடுத்து நம்ம தலையில் நல்லா அப்ளை செஞ்சுக்கலாம். முடி எங்கே ஸ்டார்ட் ஆகுறதோ அந்த இடத்துல, அந்த ஸ்கால்ப்புன்னு சொல்கிற இடத்துல நல்லா அப்ளை செஞ்சு மசாஜ் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து வெளியிலேருந்து வாங்குகிற கத்தாழை ஜெல்லை நமக்கு பயன்படுத்துமோ இல்லையான்னு தெரியாது. இது வந்து நேச்சுரலாக நம்ம வீட்டிலே தயாரிக்கிற கத்தாழை ஜெல்லை நமக்கு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கிச்சனில் கண்டிப்பாக தேவைப்படுற ஒன்று தான் அலுவேரா ஜெல்லுன்றது. இப்போ நம்ம கத்தி ஆயிடுச்சு, இல்லை தீ ஆயிடுச்சு, எப்படியோ காயப்பட்டுச்சு, நம்ம கை கால் காயப்பட்டுச்சு அப்படின்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் எடுத்துகிட்டு அங்கே லைட்டாக அப்ளை பண்ணியாலே போதும், அந்த அது ரொம்ப சீக்கிரம் ஆறுவதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குணப்படுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பூச்சி ஏதோ கடிச்சிச்சு, கை காலில் அங்கே அரிக்குது, இல்லை இச்சிங் இருக்குது அப்படின்னா கத்தாழை ஜெல்லை அங்கே பயன்படுத்துறது ரொம்ப சீக்கிரம் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும். கத்தாழை ஜெல்லை நம்ம வீட்டில் தயாரிக்கிறது வந்து நம்ம ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒன்று தான். கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் கத்தாழை இருக்குது அப்படின்னா நம்ம தேவைப்படுற அளவில் லைட்டாக கொஞ்சமாவது ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.